Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் சூப்பரான ஒரு புளியோதரை ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அடுத்து எப்போ செய்வோன்னு ஏங்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான டேஸ்ட்டாக இருக்கும். புளியோதரை நம்ம எப்பவும் ரெடி பண்ணுறது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ண போகிறோம். இப்போது இந்த புளியோதரைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அரிசி 1/2 கிலோ, தண்ணீர் 750 ml, அதாவது 3 கப், நல்லெண்ணெய் தேவையான அளவு, விதை மல்லி 2 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 10, கருவேப்பிலை சிறிதளவு, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், பெருங்காயப்பொடி 1/2 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்து 1 டேபிள் ஸ்பூன், நிலக்கடலை பருப்பு 50 கிராம், முந்திரி 25 கிராம். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchenல கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் புளியோதரை செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம அரிசி வந்து இன்றைக்கி கர்நாடகா பொன்னி தான் எடுத்திருக்கோம். கர்நாடகா பொன்னி எடுத்து நல்லா ஒரு 3 தடவை கழுவிட்டு வச்சுருக்கோம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு, அதாவது வெயிட்டில் வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கோம். 3 தடவை கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இந்த ரைஸ் வந்து நம்ம புளியோதரைக்கு கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா அருமையாக இருக்கும். இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரைஸ் கூட எடுத்துக்கலாம். ஆனால் தண்ணி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சேர்த்துக்கணும். நான் எடுத்திருக்க அரிசிக்கு மட்டும் நான் தண்ணியோட அளவு சொல்கிறேன். இந்த 1/2 கிலோ அரிசி வேகிற மாதிரி ஒரு குக்கர் எடுத்துக்கிறோம். நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல. இப்போ குக்கரில் நம்ம அரிசியை மட்டும் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். ஆனால் நம்ம 3 கப் தண்ணி சேர்க்குறோம். ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒரே அளவு தண்ணி வச்சு தான் நம்ம இந்த ரைஸை வந்து வடிக்காமல் அப்படியே நம்ம பொழு பொழுன்னு எடுக்க போகிறோம். அதுக்காக நான் இந்த இடத்துல 3 கப்பு தண்ணி, 2 கப் அரிசி, 3 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன். வந்து நம்ம குக்கர் சூடாகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போதும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. குக்கர் மூடியை போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா பருவமாக எடுத்துக்கிறணும். 2 விசில் அடிக்கட்டும். இப்போ நம்ம இந்த புளியோதரைக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு கடாயை சூடாகிட்டு இருக்கு. இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் சூடானோம் 2 டேபிள் ஸ்பூன் விதமல்லி, 1 டேபிள் ஸ்பூனு மிளகு, 1 டேபிள் ஸ்பூனு வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூனு சீரகம், பெருசாக 4 காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துட்டு இதை லேசாக நம்ம மிதமான சூட்டில் அதை வறுத்து எடுத்துக்கணும் அந்த எண்ணெயிலேயேவும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 3 கொத்து கருவேப்பிலையை இந்த இடத்துல சேர்த்துருங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா லேசாக மணம் வர்ற அளவுக்கு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு மிதமான சூட்டில் ஒரு 2 நிமிஷம் அந்த அளவுக்கு வறுத்து கொடுத்தா போதும். இதை நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறின உடனே சின்ன மிக்சி ஜாரில் இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம்.
மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வந்துடணும். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடாயை சூடாகிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஒரு 50 ml நல்லெண்ணெய், நம்ம இந்த புளியோதரைக்கு நல்லெண்ணெய் தான் நமக்கு நல்லா இருக்கும். அதனால் முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இந்த புளியோதரைக்கு நம்ம தாளி போட போகிறோம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாகிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு சமையல் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, ஒரு 50 கிராமு நிலக்கடலை பருப்பு. இது ஏற்கனவே வறுத்த பருப்பு தான், அதனால் 50 கிராம் நிலக்கடலை பருப்பு நான் வந்து முழுசாக தோலை நீக்காமல் போட்டிருக்கேன். நீங்கள் தோலை நீக்கிட்டு கூட போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு 25 கிராமு. இப்போ நம்ம இந்த பருப்பு எல்லாத்தையுமே நல்லா மிதமான சூட்டில் கருகாத அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். இப்போ நமக்கு மிதமான சூட்டில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா அந்த பருப்புகளை ரொம்பையும் முருகலாக கருகாத அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறணும். இப்போ நல்லா அந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே இதில் வந்து ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் நல்லா ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 4-5 கொத்து உருவி வச்சுருக்கேன், அதையும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கலந்து விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. இந்த தாளிப்பு அப்படியே ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். சோறு வந்து நல்லா 2 விசில் அடித்து அந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆகிருக்கு. நல்லா உதிரி உதிரியாக புளியோதரைனா உங்களுக்கு தெரியும் கோயில் புளியோதரை எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா வெந்திருக்கும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மெத்தடில் இன்றைக்கி நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் சொல்லிகிட்டு இருக்கோம். இதை நல்லா நீங்கள் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு தட்டில் கூட தட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பெரிய தட்டில், அதாவது சோறு விரவுற மாதிரி ஒரு தட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பெரிய தட்டில் அந்த நம்ம வேக வச்சுருக்க சோறை வந்து போட்டு அப்படியே லேசாக மட்டும் பரத்தி விட்டுருங்க. அது நமக்கு அந்த ஹெவி சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் லேசாக ஆறி வரட்டும். இன்றைக்கி நம்ம புளியோதரைக்கு எடுத்துருக்கக்கூடிய அரிசி வந்து அரை கிலோ எடுத்துருக்கோமா. அது அரை கிலோவுக்கு புளி வந்து ஒரு 100 கிராம், 80லேருந்து ஒரு 100 கிராம் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து 100 கிராம் சேர்த்துருக்கேன். 100 கிராம் புளியை வந்து ஒரு கப்பு வெது வெதுப்பான தண்ணீரை நான் ஊற வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஊறின அந்த புளியை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா கெட்டியாக நல்லா அந்த புளியோட அந்த லிக்விட் நல்லா இறங்கும், அந்த பிசு தன்மை நல்லா இறங்கும். நல்லா கரைச்சிடலாம். நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துருங்க. கரைச்சாச்சு. கரைச்சிட்டு இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். இப்போ மீதம் இருக்கிறதுல மறுபடியும் ஒரு அரை கப்பு சேர்த்து இந்த மிச்சம் இருக்கிற அந்த இதையும் நல்லா நல்லா பிசைஞ்சிட்டு இதையும் நம்ம வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பெரிய கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ நமக்கு கடாய் சூடாகிட்டு இருக்கு. ஒரு டீஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். இப்போ நமக்கு அந்த லேசான சூடுலேயே நம்ம இந்த புளிக்கரைசலை நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். அந்த திக்கான புளிக்கரைசல் நம்ம அந்த சொன்ன அளவுகளில் மட்டும் தண்ணி சேர்த்து அந்த புளிக்கரைசலை கரைச்சி எடுத்துக்கோங்க. புளிக்கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்த பிறகு சின்னதாக ஒரு வெள்ளைத்துண்டு இந்த அளவில் இருந்தால் போதும், அதை உள்ளே சேர்த்துருங்க. நமக்கு அது சூடாகும்போது அதுவே கரைஞ்சி வந்துடும். புளிக்கரைசல் ஊற்றி 3 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. புளிக்கரைசல் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வேக விடணும். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரைஸில் வந்து அதுக்கு தேவையான உப்பு அதில் சேர்த்துட்டோம். நம்ம இந்த புளிக்காய்ச்சலுக்கு தேவையான உப்பை நம்ம வந்து இதில் தான் சேர்த்துக்கிறணும். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் தூளுப்பு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுங்க. நமக்கு இந்த புளிக்கரைசல் நல்லா திக்காய் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த புளி சாதத்துக்கான அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த மசாலாவை நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். புளிக்கரைசலோட நம்ம எல்லாத்தையும் சேர்த்துருங்க. நம்ம வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் தேவையான அளவு தான் சொல்லியிருக்கோம். அதனால் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த மசாலாவும் அந்த நம்ம புளி காய்ச்சலும் நல்லா சேர்ந்து நல்லா வெந்து கொஞ்சம் சுண்டி வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம புளிக்கரைசலை மசாலாவை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கலந்து விட்டு இந்த அளவுக்கு நல்லா ஒரு லிக்விடான ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இந்த அளவுக்கு வந்த உடனே இப்போ நம்ம அங்கே ஏற்கனவே எண்ணெயில் தாளித்து வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இப்படியெல்லாம் நம்ம பண்ணும்போது தான் நமக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு புளியோதரை கோயிலில் எப்படி நம்ம வாங்கி சாப்பிட்றோம் அந்த டேஸ்ட்டு இதெல்லாம் ரொம்ப கரெக்டாக வரும். இப்போ நம்ம உள்ள அந்த தாளிப்பை கொட்டி நல்லா கிண்டி கொடுத்துருங்க. அவ்வளோதான். கிண்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி வச்சுருக்கக்கூடிய அந்த புளிக்காய்ச்சலை நம்ம அந்த சோறில் உள்ள ஆமாம் எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம புளிக்காய்ச்சலை உள்ள சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே பொழு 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 பொழுன்னு ஒரு கரண்டியை வச்சு அப்படியே கலந்துக்கிறலாம். அப்படியே நம்ம அந்த புளிக்காய்ச்சலும் அந்த சோறும் போட்டு கிண்டி அப்படி எடுக்கும்போது நல்லா பொழு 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 பொழுன்னு இந்த மாதிரி இருக்கணும். அருமையாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த முந்திரி பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு நல்லா உதிரி உதிரியாக கோயிலில் கொஞ்சமாக தருவாங்க. இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு நமக்கு அந்த மாதிரி ஒரு தூண்டல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்லேயும் இதே மெத்தடில் இதே மாதிரி இதே ப்ராசஸில் ஒரு சூப்பரான ஒரு புளியோதரை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.